ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். சப்தாகம் உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கா? எப்படி உங்களுக்கு புரியுதா? எப்படி படிக்கிற மாதிரி இருக்கா? அதாவது இப்போனா கதையா சொல்றது வேற, படிக்கிறது வேற. நம்ம சேனல்ல இப்போ வந்து படிச்சுக்கிட்டு இருக்கோம். ஏற்கனவே சாய் மோட்டிவேஷன் சேனல்ல நம்ம வந்து கதையாவே சொல்லிட்டோம். ஆனா இப்போ படிக்கிறதுனால கொஞ்சம் நின்று நிதானமா பொறுமையா தான் படிச்சுக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு அது வந்து புரியுதா, இல்லை ஏதாவது தவறுகள் ஏதாவது இருக்கா, திருத்திக்கணுமா அப்படிங்கிறத சொன்னீங்கன்னா நான் கேட்டுக்குவேன். அதுக்காக தான் இந்த ஒரு பதிவு. இப்போ இன்னைக்கு நைட்டு நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா உடனடியாக உங்களோட கருத்துக்களை இந்த வீடியோ கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்க. ஏன்னா அப்பதான் அடுத்த நாள் சப்தாகத்தில் என்னென்ன தவறுகள் இருக்கோ அது எல்லாத்தையும் திருத்திக்க முடியும். அதுக்காக தான் இந்த ஒரு பதிவு. அது மட்டும் இல்லாமல் சப்தாகத்தில் கலந்துக்கிற நீங்கள் நம்பிக்கையோட கலந்துக்கோங்க. சப்தாகத்தில் கலந்துக்கிட்ட ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலையும் சாயி எவ்வளவோ அற்புதங்களை செஞ்சு கொடுத்துருக்காரு, செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்காரு, இனிமேலும் செய்து கொடுப்பாரு. அதே மாதிரி தான் சப்தாகத்துல கலந்துக்கிற நம்ம எல்லோரோட வாழ்க்கையிலையும் சாய் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பாரு. நம்மளோட பிரார்த்தனையும் அவர் வந்து நிறைவேற்றி கொடுப்பாரு. நிறைய விஷயங்கள், நிறைய இந்த சேனல்ல வந்து புதுசு புதுசா நிறைய விஷயங்கள் பண்ணணும். கடந்த 2-3 நாட்களா சாய் மோட்டிவேஷன் சேனல்லையும் மோட்டிவேஷன் வீடியோலாம் சரியா போட முடியல. அதுக்காகவும் நான் உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஏன்னா கொஞ்சம் இங்கே கிளைமேட்லாம் சரியில்லை, உடல்நிலை சரியில்லாமல் இருந்தது. இப்போ நல்லா ஆகிட்டேன். பாபாவோட புண்ணியத்தை சப்தாகம் ஆரம்பிச்சு அடுத்த 2வது நாளே, இன்னைக்கு 3வது நாள் நான் உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன். முழுவதுமா பரிபூர்ணமாக சரியாயிட்டேன். குரலும் த்ரோட் பெயின்லாம் இருந்தது, அதுவும் இப்போ சரியாயிருச்சு. நல்லா பேச முடியுது, எந்த ஒரு குறையும் இல்லை, நல்லா இருக்கேன். இனிமேலும் நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் வந்து போடுவோம். ஆனால் இந்த சப்தாகம் மட்டும் முடியட்டும். சப்தாகம் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம வேல்யூவாக கண்டென்ட் எடுத்து பாபாவை பற்றியும் ஆன்மீகம் பற்றியும் நிறைய விஷயங்களை நம்ம வந்து மோட்டிவேஷன் வீடியோவாக நம்ம கன்வே பண்ணி நம்ம சாய் மோட்டிவேஷன் சேனல்லையும் போடலாம். அதே மாதிரி தீபம் சேனல்லையும் அடுத்ததாக நம்ம வந்து ஏற்கனவே சொல்லியிருக்கோம், சுந்தர காண்டம் வந்து கதையாக வந்து கேட்க போறீங்க. அந்த ஒரு நிகழ்வும் வரப்போகிற நாட்களில் வந்து நடக்க போகுது. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க, உங்களோட கருத்துக்களை வந்து சொல்லுங்க. மற்ற சாய் பக்தர்களையும் வந்து சப்தாகத்துல வந்து கலந்துக்க சொல்லுங்க. எல்லாமே நல்லபடியா நடக்கும். ஒரே நாள்ல உங்களால முழுவதுமா சப்தாகம் அந்த ஒரு 2 நாளா வந்து பாத்தீங்கன்னா 5 5 அத்தியாயம் தான் வந்து படிச்சோம். ஆனா இன்னைக்கெல்லாம் வந்து 9 அத்தியாயம் வந்து படிச்சிருக்கோம். உங்களால அப்படி முழுவதுமா கேட்க முடியலன்னா கூட நீங்க கொஞ்சம் கொஞ்சமா விட்டு விட்டு கேளுங்க. ஆனா 7 நாள் முடிகிறதுக்குள்ள, அதாவது வருகிற வியாழக்கிழமைக்குள்ள முழுவதுமா நீங்க கேட்டு முடிச்சிடணும், அவ்வளவுதான். அதாவது ஒரே நாள்ல வந்து இத்தனை அத்தியாயம் அந்த மாதிரி கணக்கு கிடையாது. ஒரு வாரத்துக்குள்ள நீங்க வந்து கேட்டு முடிக்கணும். அதுதான் சப்தாகம். படிக்கிறதா இருந்தாலும் கேட்கறதா இருந்தாலும் அதான் கணக்கு. அதனால வார இறுதிக்குள்ள வியாழக்கிழமை நம்ம 108 தேங்காய் வந்து துவாரகமாய்க்கு வாங்கி கொடுத்து பிரசாதம்லாம் செஞ்சு கொடுத்து நம்ம வந்து சாமி கும்பிடுவோம். அது வரைக்கும் வந்து கலந்துக்கோங்க. இன்னைக்கு கூட நம்ம வீட்டில் இப்போ உங்கள்கிட்ட நான் வீடியோ பேசிட்டு இருக்கேன். உள்ளுக்குள்ள வந்து சுண்டல் வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு. கொண்டைக்கடலை சுண்டல் வந்து இன்னைக்கு வந்து பிரசாதமாக செய்து நம்ம சீரடியில் நம்ம சாய்க்கு வந்து படைச்சிட்டு சாமி கும்பிட்டுட்டு துவாரகாமாய்க்கு வெளியே இருக்கிற பக்தர்களுக்கும் முடியாதவங்களுக்கும் சின்ன சின்ன கண்டெய்னரில் போட்டு கொடுக்க போகிறோம். முடிஞ்சால் அதுவும் நான் வீடியோ எடுத்து உங்களுக்கு காமிக்கிறேன், பாருங்க.
எல்லாமே நல்லபடியா நடக்கும். நம்பிக்கையோட சப்தாகத்துல கலந்துக்கோங்க. எல்லோரோட வாழ்க்கையிலையும் வந்து சாய் அற்புதம் நிகழ்த்தணும் அப்படின்னு நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கும் ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுக்காகவும் நம்ம எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிக்குவோம். எல்லாமே நல்லதாவே நடக்கட்டும். இதே மாதிரி நம்ம இன்னும் அடுத்தடுத்த மாதங்கள், மாதத்திற்கு இல்லைன்னா 2 மாதத்திற்கு ஒரு முறை, நம்ம 2 மாதத்திற்கு ஒரு முறை இல்லைன்னா 3 மாதத்திற்கு ஒரு முறை இந்த மாதிரி சப்தாகம் நம்ம வந்து தொடர்ந்து செய்துக்கிட்டே தான் இருக்க போறோம். அதனால எல்லாரும் வந்து கலந்துக்கிறதுக்கான மீண்டும் மீண்டும் அடுத்தடுத்த வாய்ப்பும் வந்து ஏற்படுத்தி சாய் கொடுக்க போறாரு. நம்ம திரும்ப திரும்பவும் அடிக்கடி சப்தாகம் வந்து செய்து கொண்டே தான் இருக்க போறோம். சப்தாகம் படிக்கிறதாக இருக்கட்டும், ஸ்தவன மஞ்சரி பாராயணம் செய்வதாக இருக்கட்டும், இது எதையுமே நம்ம கைவிட போறது கிடையாது. சாய் நமக்கு கொடுத்தருளிய அற்புதமான விஷயங்களை நம்ம மனசுல வச்சுக்கிட்டு, நம்பிக்கை பொறுமையை வச்சுக்கிட்டு சாயோட துதி பாடுகிற வேலையை நம்ம செய்து கொண்டே இருக்க போறோம். அவருக்கு சேவை செய்து கொண்டே இருக்க போறோம். அது ஒண்ணு போதும் நம்மளோட வாழ்க்கையை அவர்கிட்ட ஒப்படைக்கிறதுக்கு. அவர் பார்த்துக்குவாரு. கைக்கு உட்பட்ட விஷயங்களை நம்ம வந்து முயற்சி செய்தே ஆகணும், சும்மா இருக்கக்கூடாது. அவரோட கருவூலம் வந்து நிறைந்து இருக்கு. சாய் சொன்ன வார்த்தைகள், என்னோட கருவூலம் நிறைந்து இருக்கு, நான் கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கேன். ஆனா நான் யாருக்கு கொடுக்குறேனோ அவன் தகுதியுடையவனா அப்படிங்கிறதையும் நான் தெரிஞ்சிக்க ஆசைப்படுறேன் அப்படின்னு சாய் வந்து சொல்றாரு. இதன் மூலமா நம்ம என்ன கேட்கிறோமோ அதற்கான தகுதிகளை நம்ம வந்து வளர்த்துக்க முயற்சி பண்ணணும். அதையும் நம்ம வந்து கருத்தில் வந்து கொள்ளணும். வெறுமனே நம்ம வந்து ஏதோ அந்த பூஜை இந்த பூஜை இந்த பிரார்த்தனை இந்த பிரார்த்தனை அது இது அப்புறம் பரிகாரம் எதா வேணா இருக்கட்டும், பணத்தை செலவு பண்றதா இருக்கட்டும், இல்லை வேற எதை செலவு பண்றதா வேணா இருக்கட்டும், நேரத்தை செலவு பண்றது, வேற எந்த பண்ணாலும் சரி, நம்ம வந்து தகுதியையும் வளர்த்துக்கணும். நம்ம எதுக்காக ஆசைப்படுறோமோ, நம்ம சாய்கிட்ட என்ன கேட்கிறோமோ அதுக்கான தகுதியை நம்ம வளர்த்துக்கணும். அதான் அவர் சொல்றாரு, என்னோட கருவூலம் நிரம்பி இருக்கு, நான் கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கேன். ஆனா நான் யாருக்கு என்ன கொடுக்க போறேனோ அதுக்கு அவன் தகுதியானவனா, அதுக்கு அவனுக்கு தகுதி இருக்கா அப்படிங்கிறதையும் நான் தெரிஞ்சுக்கணும், அதை நான் ஆசைப்படுறேன் அப்படின்னு சாய் வந்து சொல்றாரு. அதாவது ஒரு குரு ஒரு மாணவன் கிட்ட என்ன எதிர்பார்ப்பாரோ அதை தான் நம்மளோட சாய் எதிர்பார்க்கிறாரு, வேற எதுவுமே கிடையாது. சிம்பிள். சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒன்று சொல்லணும் அப்படின்னா, ஒரு ஸ்டூடெண்ட் இருப்பாங்க, ஒரு ஆவரேஜாக படிக்கிற ஸ்டூடெண்ட்டோ இல்லை கொஞ்சம் சரியாக படிக்காத ஸ்டூடெண்ட்டோ வச்சுக்கோங்க. காலையில் போனோடனே என்ன பண்ணுவாங்கன்னா ஹோம்ஒர்க்லாம் பண்ண மாட்டாங்க, சரியாக படிக்க சொல்கிறது, கிளாஸ் டெஸ்ட் இதெல்லாம் எதுவுமே பண்ண மாட்டாங்க. ஆனால் கிளாஸ்க்குள்ளே நுழையும் போது good morning sir, good morning ஐயா, இந்த காலை வணக்கம் ஐயா இப்படியே சொல்லிட்டு இருப்பாங்க. அது மாதிரி ஈவினிங் கிளம்பும் போது வந்து நன்றி ஐயா, குட் ஈவினிங் சார், இந்த மாதிரிலாம் சொல்லிட்டு thank you sir அப்படின்னு சொல்லிட்டு வருவாங்க. ஒரு ரூம்குள்ளே போகும்போது கூட சார் வந்து ஒரு கிளாஸ் ரூமில் இருக்காருன்னா ப்ராப்பராக மே கம்மிங் அந்த மாதிரிலாம் உள்ளே வரலாமா அந்த மாதிரிலாம் கேட்டுட்டு ரொம்ப மரியாதை கொடுப்பாங்க. எங்கே பார்த்தாலும் சிரிப்பாங்க, எங்கே பார்த்தாலும் விஷ் பண்ணுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க அந்த பையன். ஆனால் படிக்கிறத மட்டும் படிக்க மாட்டான், ஹோம்ஒர்க்கு பண்ணவே மாட்டான், சார் என்ன சொல்றாரோ அதை மட்டும் செய்ய மாட்டான். ஆனால் சிரிச்சு சிரிச்சு சார் வந்து ஏமாத்துறதுக்கு வந்து முயற்சி பண்ணுவான். மரியாதைங்கிறது அது கிடையாது. அதாவது குட் மார்னிங் சொல்றதோ இல்லை குட் ஈவினிங் சொல்றதோ thank you சொல்றதோ மரியாதை கிடையாது. அதே தான் நம்மளோட சாய்க்கும். சாய்கிட்ட போயிட்டு நான் உங்களுக்காக இது பண்ணேன், நான் தேங்காய் வாங்கி போட்டேன், உங்க கோயிலுக்கு நான் டொனேஷன் கொடுத்தேன், அன்னதானம் பண்ணேன், அது இதுன்னு அதெல்லாம் கிடையாது. நம்மளோட தகுதியை அவர் வளர்த்துக்கணும். அதுதான் அவர் கேட்டாரு. நீ வந்து எனக்கு வந்து கொட்டு, எனக்கு வந்து இதை பண்ணு அதை பண்ணு, அதெல்லாம் எதுவுமே சொல்லக்கூடாது. அவர் சொல்றது நம்பிக்கையோட இரு, விடாமுயற்சியை விட்டுறாம பொறுமையா இரு, அதுதான் முக்கியம். விடாமுயற்சியை விட்டுறாத பொறுமையோட இருக்கணும். இது ரெண்டத்தை மட்டும் நம்ம கடைபிடித்தோம் அப்படின்னா சாயோட கருவூலம் நமக்காக காத்திருக்கு. நம்ம கேட்கறத அவர் நிச்சயமா கொடுப்பாரு. நம்பி வர பக்தர்களை வெறும் கையோட அவரு என்னைக்குமே அனுப்ப மாட்டாரு. நம்பிக்கையோட இருப்போம், எல்லாமே நல்லதாவே நடக்கட்டும். அப்புறம் நேரம் கிடைக்கும் போது எல்லாம் ஸ்தவன மஞ்சரி வந்து படிங்க. ஒரு நாளைக்கு ஒரு 20லேருந்து 25 நிமிஷம் மட்டும்தான் ஆகும். ஒரு நாளைக்கு 20லேருந்து 25 நிமிஷம் மட்டும்தான் ஆகும். ஸ்தவன மஞ்சரி புக்கை வந்து வச்சுக்கலாம், இல்லைன்னா பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் அதை வந்து படிக்கலாம். இல்லைன்னா யூடியூப்லலாம் இருக்கும், அதை நீங்கள் கேட்கலாம். கேட்கறத விட படிக்கிறது நல்லது. படிக்க முடியல, நான் வந்து ட்ராவல் பண்ணிட்டு இருக்கேன், வேலைக்கு போயிட்டு இருக்கேன், என்னால் உட்காந்து படிக்க முடியாதுங்கிறவங்க கேட்கலாம். அதில் எந்த ஒரு தவறும் கிடையாது. நிறைய சகோதரிகள் கேட்குற கேள்வி என்ன அப்படின்னா, ஸ்தவன மஞ்சரி படிக்கிறதெல்லாம் நாங்கள் வந்து அந்த மாதவிடாய் காலத்தில் நாங்கள் படிக்கலாமா, அந்த மாதிரியான கேள்விகள்லாம் கூட கேட்குறாங்க. கண்டிப்பாக படிக்கலாம். ஆனால் உங்களோட வீட்டில், உங்களோட பூஜை அறையில் உங்களோட முன்னோர்கள் கடைபிடித்த அதே அணுகுமுறையை நீங்கள் கடைபிடிங்க. உங்கள் வீட்டில் இந்த மாதிரியான டைம்லலாம் விளக்கு ஏற்றுவீங்களா ஏற்ற மாட்டீங்களாங்கிறது உங்களுக்கு தான் தெரியும். அந்த உங்களோட குடும்ப பழக்க வழக்கத்தை கடைபிடிங்க. ஆனால் இந்த மாதிரி புத்தகம் படிப்பதற்கு, இறைவனோட கீர்த்தனையை பாடுவதற்கெல்லாம் வந்து நேரம் காலம் அதெல்லாம் எதுவுமே கிடையாது. நீங்கள் எப்போ வேணா இறைவனோட நாமத்தை ஜெபம் செய்து கொண்டே இருக்கலாம், அவரோட கீர்த்தனைகளை பாடிக்கொண்டே இருக்கலாம். அதுல முக்கியமா ஸ்ரீ சாய்நாத தவன மஞ்சரி எதனால முக்கியம்னா, அவரை அந்த வேலைக்கு, அதாவது தாஸ்கனு அவர்களை அந்த வேலைக்கு நியமித்ததே வந்து நம்மளோட சாய் தான். அப்ப எவ்வளவு முக்கியமானவர் அவரு. அது மட்டும் இல்லாம சாய் இருக்கும் போதே ஸ்ரீ சாய்நாத தவன மஞ்சரியை படிச்சு, குக்கர்ல விசில் வருது சரியா, சுண்டல் ரெடி ஆயிட்டு இருக்கு சாய்க்கு. சுண்டல் பிரசாதம் செய்து நம்ம கொண்டு போய் இங்க துவாரகாமாய் பக்கத்துல போய் கொடுக்கணும் இருக்கிற பக்தர்களுக்காக. விசில் சவுண்டு வரப்போகுது, நான் போகணும். வீடியோ இதோட கட் பண்ணிக்கிறேன். அதனால சாய் இருக்கும் போதே ஸ்ரீ சாய்நாத தவன மஞ்சரியை வந்து அவர் முன்னாடி வந்து படிச்சு காமிச்சிருக்காரு, ஆசீர்வாதமும் வந்து வாங்கி கொடுத்துருக்காரு. இதை யாரெல்லாம் படிக்கிறாங்களோ அவங்களோட வேண்டுதல்களை நிறைவேற்றி கொடுங்க சாயின்னு தாஸ்கனு அவர்கள் நமக்காக அவர் ஏற்கனவே சாய்கிட்ட அனுமதி வாங்கி கொடுத்துட்டாரு. நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் அதை படிக்கிறதும் கேட்கறதும் மட்டும்தான். நம்பிக்கையோட ஸ்ரீ சாய்நாத தவன மஞ்சரியும் படிங்க, சச்சரிதமும் படிங்க, வேற எதுவும் தேவையில்லை சாய் பக்தர்களுக்கு. இது இரண்டு மட்டும் போதும், நம்மளை உயர்ந்த நிலைக்கு சாய் கொண்டுட்டு போவாரு. குக்கர் விசில் அடிக்குது, நான் போய் ஆகணும். வீடியோ இதோட கட் பண்ணிக்கிறேன். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.